விமான இன்ஜினில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இதன் விவரம் என்ன பார்க்கலாம். இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் டாக்ஸிவேயில் விமானத்தின் இன்ஜினுக்குள் சிக்கி ஒருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அஸ்டூரியாசுக்கு செல்லும் Volotea Airbus A three one nine என்ற விமானம் நேற்று புறப்பட தயாராக இருந்துள்ளது. அப்போது சுமார் முப்பத்தைந்து வயதுடைய நபர் டெர்மினலுக்கு அருகே தவறான வழியில் நுழைந்து தனது காரை விட்டுவிட்டு உள்ளே ஓட தொடங்கியுள்ளார். அவர் தரைத்தளத்திலுள்ள வருகை பகுதிக்குள் நுழைந்தவுடன் விமான நிறுத்துமிடங்களுக்கு நேரடியாக செல்லும் பாதுகாப்பு கதவை திறந்ததாக கூறப்படுகிறது. ஏஎன்எஸ்ஏவின் படி உயிரிழந்தவர் தனது உயிரை மாய்த்து கொள்ளும் நோக்கத்துடன் ஓடுபாதையில் நுழைந்ததாக சொல்லப்படுகிறது. பயணியோ அல்லது விமான நிலைய ஊழியரோ அல்லாத அந்த நபர் பாதுகாப்பு ஊழியர்களிடமிருந்து தப்பித்து விமானம் ஏற்கனவே இயக்கத்தில் இருந்தபோது அதை நோக்கி தற்கொலை எண்ணத்துடன் ஓடியுள்ளார். அந்த நபரின் அடையாளத்தை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இந்த விபத்து காரணமாக உள்ளூர் நேரப்படி நேற்று காலை பத்து இருபது மணி முதல் நண்பகல் வரை அனைத்து விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டன. இதனால் எட்டு புறப்படும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. அதே நேரத்தில் வந்திறங்கும் விமானங்கள் போலோக்னா, வெரோனா மற்றும் மிலன் மல்பன்சா உள்ளிட்ட பிராந்தியத்திலுள்ள பிற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டேக் ஆஃப் ஆக தயாராக இருந்த விமானத்தின் இன்ஜினில் நபர் விழுந்து உயிரிழந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.